First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு செய்தி பார்க்க போகிறோம். அதாவது மோடிஜி, பிஜேபி, உத்தரப்பிரதேஷ், ஏன்னா பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு பயங்கரமான ஒரு காமெடி. அது காமெடி இல்லைங்க, இது ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு செய்தி. இது உண்மையிலே ஒரு பக்கம் பார்த்தா நம்ம காமெடியாக இருக்கும், என்னடா இப்படிலாம் நடக்குதா அப்படின்ட்டு. ஆனால் வந்து நிச்சயமாக இது காமெடியாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மோடிஜினால் வந்து மோடிஜி நல்லது செய்தாலும் பல பேர் நாசமாக போகிறான். அவர் ஏதாவது தீய தீயதாக நினச்சா கூட அது எப்பயுமே நடக்கிறது தான். நல்லது நினச்சானாலும் இப்படி நடக்குதே அப்படின்றது ரொம்ப ஒரு பாவமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இப்போ ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டும் திட்டம், பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாயில் எப்படிங்க வீடு கட்ட முடியும்? நாற்பதாயிரம் ரூபாயில் நாலு செங்கல் கூட வாங்க முடியாது. ஆனால் அவர்கள் ஊரை ஏமாற்றுவதற்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், பிரதமர் வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ஏற்கனவே கிராமத்தில் ஒரு இடம் வச்சுருப்பான், கையில் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வச்சுருப்பான். இவங்க நாற்பது நாற்பதாயிரமாக ஒவ்வொரு தவணையாக போடுவான். ஒரு ரெண்டரை லட்சம் போட்டால் இதில் வந்து வீடு கட்டிடலான்றது தான் இந்த திட்டத்துடைய ஒரு இது. சார் ரைட் ஓகே, ஒன்றும் இல்லாதவனுக்கு ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் என்ன விபரீதம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து என்ன அப்படின்னா, அங்கே உள்ள மகாராஜ்கஞ்ச் அப்படின்ற ஒரு மாவட்டம் இங்கே உத்தரப்பிரதேசில், அந்த மாவட்டத்தில் திடீர்னு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வீடு கட்டும் திட்டத்திற்கு கீழே பெண்கள்கிட்ட தான் காசு தருவாங்களாம், ஆண்கள்கிட்ட தர மாட்டாங்களாம். இப்படி ஒரு விஷயம் அங்கே இருக்குது. பெண்கள் அந்த வீடு கட்டும் திட்டத்தில் பணம் வந்து யார்கிட்ட தருவாங்கன்னா பெண்கள்கிட்ட தான் தருவாங்க. பெண்கள் அக்கௌண்ட்டில் தான், இந்த ஜன்தன் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க, இதில் போடுறாங்க. ஸோ இதில் போட்டால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் காலையில் டஷ்ன்னு பல பெண்களை ஆளை காணோம். அடுத்த நாள் பார்க்குறான், ஏன்டா வீட்டுக்குள்ளே சமையல் பண்ணிக்கிட்டு இருந்த பொ பொண்டாட்டியை காணாம் அப்படின்னு ஒவ்வொருத்தனா தேடுறான். இது வெளியிலே சொல்ல முடியல. என்னன்னா அவங்க ஏன்னா எல்லாம் ஒரே கிராமத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. கிராமத்தில் இருக்க மாமியார் வீடு ஒரு ப ஒரு ஊர்லேயும் மாமனார் ஒரு ஊர்லேயும் இருக்க மாட்டான். ஒரே ஊருக்குள்ளே ஒரு பக்கத்து ஊராக இருக்கும், நடந்து போகிற தூரமாக இருக்கும், இல்லை ஒரு பஸ்ஸில் போகிற தூரமாக இருக்கும். சரின்னு இப்போ தான் செல்ஃபோன் வந்துடுச்சுல்ல இப்படின்னு அடித்து கேட்டிருக்காங்க, அங்கேயும் வரலன்றிருக்காங்க. மாமியார் வீட்லேயும் ஆளை காணாம், வீட்லேயும் ஆளை காணாம், பக்கத்து அக்கம் பக்கத்தை தேடி பார்த்து ஆளை காணாம். ஒரு நாள் வெயிட் பண்ணிக்க, ரெண்டாவது நாள் பார்த்தா என்னடா அது காணாம் அப்படின்னு பார்த்தா, இந்த பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் அதுக்கு முத நாள் தான் நாற்பதாயிரம் ரூபாயை போட்டு விட்ருக்காங்க. சரியா, மாநில அரசு நாற்பதாயிரம் ரூபாயை அக்கௌண்ட்டில் போட்டு விட்டோன்னே அதை எடுத்துகிட்டு அந்த பொம்பளைங்க பூரா ஓடி போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினோரு கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு இந்த மகாராஜ்கஞ்ச் மாவட்டத்தில் மட்டும். என்னடா அப்படின்னு பார்த்தா திடீர்னு தீவிர போலீ புலன் விசாரணை பண்ணி பார்த்தா எல்லாமே ஆளுக்கு ஒரு கள்ளக்காதலனோட ஓடி போயிட்டாருங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லாமே செட்டப் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அப்போ நாற்பதாயிரம் ரூபா என்பது உத்தரப்பிரதேசில் எவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட்டுன்றது நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்போ இந்த பெண்கள் எவ்வளோ, அது வந்து நம்ம கேவலமாக பேசலை, இந்த பெண்கள் எவ்வளோ ஒரு மன நெருக்கடியில், பெண்கள்னால் பெரிய முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு பொம்பளைலாம் கிடையாது, பூரா இருபத்தோரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, பதினெட்டு வயசு பிள்ளைங்க என்ன கல்யாணம் பண்ணி புருஷனோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசு பிள்ளைங்களாம். அதாவது என்னென்னா வேலை வாய்ப்பு இல்லை, இது இல்லை, படிப்பறிவு இல்லை, பத்தாவதோட நிறுத்திடுறான், பத்தாவது போகிறதே பெருசு, எட்டாவது இப்போ பதினாலு வயசு ஆனோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தனா இப்படி கேடு கெட்ட கேவலமான ஒரு ஆட்சி அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக பதினஞ்சு வருடமாக மக்களை வளர்த்தெடுக்கவோ கல்வி அறிவு புகட்டவோ பெண்களை வந்து இப்போ மேலே முன்னேற்றவோ எந்த இதுவும் நடக்கலைன்றது இந்த கேவலமான சம்பவம் மூலமாக நமக்கு தெரியுது. சரியா? நாற்பதாயிரம் ரூபா அக்கௌண்ட்டில் விழுந்த உடனே அதை எடுத்துகிட்டு இன்னொரு பையனோட ஓடி போயிட்டாளுங்கன்னா பதினோரு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். இன்னும் எத்தனை பேர் காசு கொடுத்தாங்க, எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்காம கட்ட பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்கான்றது தெரில. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பதினொன்று அப்படின்னா நிச்சயமாக நூற்றுக்கு மேற்பட்டது இருக்கும். நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள் இந்த மாதிரி அமௌண்ட்டு நாற்பதாயிரம், வெறும் நாற்பதாயிரம் வாங்கிட்டு கள்ளக்காதலனோட ஓடி இருக்காங்க. விசாரணையில் பதினோரு பேர் இது வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. பதினோரு பேர் கள்ளக்காதலனோட ஓடி போயிட்டு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவன் புருஷன்ட்ட ஒன்றும் ஏன்னா அவனுக்கும் வேலை கிடையாது, வேலை வெட்டி இல்லை, வீட்டில் டார்ச்சர் வேறு, இவளுக்கு வேலை இல்லை, வேலை இல்லை பணம் இல்லைனாலே மன உளைச்சல் வந்துடும். இவங்க தான் சொல்கிறாங்க திராவிட ஆட்சியை பற்றி கேவலமாக, திராவிட ஆட்சி என்ன பிடுங்கிருச்சு அப்படின்னு. திராவிட ஆட்சியை பிடுங்கினது தான் அவங்க இப்போ இப்போ நீங்கள் என்னடா பிடுங்குனீங்க அப்படின்னு கேட்டால், இவ்வளவு கேவலமாக ஒரு மாநிலத்தை ஒரு நாட்டை வைத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்தில் எப்படா காசு விழுகுன்ட்டு இந்த காசு அக்கௌண்ட்டில் விழுந்தோன்னே ஓடி போயிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு இது வந்து சமூகத்தில் இது ரொம்ப ஆய்வு செய்யக்கூடிய ஒரு விஷயம். எப்படின்னா வறுமை ஒரு பக்கம், ஏன்னா படிப்பறிவு அவர்களுக்கு கொடுக்காம படி கல்வியை கொடுத்ததுனால தான் என்னடா பெரியார் பண்ணார் அண்ணா பண்ணாருன்னு கேட்பாங்க. சரியா? பெரியார் அண்ணாவும் காமராஜரும் இல்லைன்னா இந்த நாட்டில் நீங்களாம் வந்து அம்பேத்கர் அங்கேயும் தான் இருக்கார், அம்பேத்கர் நாடு முழுவதும் தான் இருக்கார். ஏன் அந்த மாநிலம்லாம் டெவலப் ஆகலை, இந்த மாநிலம்? சில பேர் சொல்லுவாங்க அம்பேத்கர்னால் அம்பேத்கர்னால் நிச்சயமாக அம்பேத்கர் வந்து ஒரு பெரிய புரட்சியாளர், ஒரு நாடு முழுவதும் பண்ணார். அந்த மாநிலத்தில் வந்து வந்து அரசுகள் சரியாக இல்லாதனால அம்பேத்கர் அங்கேயும் தானே யூபிலையும் தானே இருக்கார், என்ன பண்ணுறாரு? அம்பேத்கருடைய செ செயல்பாடுகளும் அவருடைய தத்துவங்களும் அவருடைய விஷயங்களும் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருக்கா? ஏன் சேரலை? அது காரணம் அங்கே பெரியார் கிடையாது, அண்ணா கிடையாது, கலைஞர் கிடையாது. புரியுதா? இதில் ஒரு எம்ஜிஆர் கிடையாது, ஒரு காமராஜர் கிடையாது, இப்படி தலைவர்கள் இல்லை. கேட்டால் வந்து இவர் இவர்னால தான் வந்துச்சு அவர்னால தான் வந்துச்சுன்னுவாங்க. ஒரு பெரியாரும் அண்ணா வந்ததுனால ஒரு திராவிடம்னா என்ன, திராவிட மாடல்னா என்னன்னா இதுதான். ஏன்னா இங்கே வந்து நாற்பது லட்சம் கொடுத்தாலும் ஒரு வீட்டில் வந்து கள்ளக்காதலனோட ஓடிட்டாளா? கள்ளக்காதலனோட ஓடக்கூடிய மனநிலை என்பது வேறு. ஆனால் எல்லோருமே இந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை, வாழ முடியவில்லை, இந்த நாற்பதாயிரம் நம்ம வாழ்நாளில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சொத்து என்கிற அளவிற்கு வறுமை கோட்டு கீழே மக்கள் இருக்காங்க அப்படின்னா அப்படின்றது தான் இந்த சம்பவம் காட்டுது. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு சஞ்சய்னு ஒருத்தர் கொடுத்துருக்காரு. அவர் மனைவி பேர் குனியா, ரைட்டா? அந்த குனியா தான் ஓடி போயிடுச்சு. குனியாவை காணான்னு தான் தேடி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது பல மாவட்டங்களில் இந்த மாதிரி நடந்திருக்கு உத்தரப்பிரதேசில் அப்படின்ற தகவல்கள் இப்போ தான் வெளியே வருது. சரியா? இதில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லையா இங்கே அப்படின்னு சொல்லி போய் எங்கே கொண்டு போய் கொடுத்துருக்காங்க? டெல்லியில் கொண்டு போய் நம்ம முருகன் இருக்காப்புல, வேல் தூக்கிட்டு வந்து ஆள் காணாமல் போன முருகன், இவங்க தலைமையில் போய் டெல்லியில் வந்து எஸ்சிஎஸ்டி கமிஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இந்த மாதிரி பட்டியலினத்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி. முதல்ல நீங்கள் ஆட்சி பண்ணுற இடத்துல வந்து இப்போ இருக்கிறவங்களை படிக்க வை, பொம்பளைங்களை படிக்க வை. ஆனால் நீ கொடுத்த காசை அவன் வீடு கட்டுறது கொடுத்தேன்னா அவன் கொண்டு ஓடி போகிற அளவுக்கு ஒரு மக்களை வைத்து கொண்டு இவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சி இந்த உலகத்திலே கிடையாது. ரைட்டா? உலகத்திலே கிடையாது இந்த மாதிரி ஆட்சி. இதை நடத்தி கொண்டு இவன் வந்து திராவிட மாடலை குறை சொல்லிக்கிட்டு, தமிழர்களை குறை சொல்லி கொண்டு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான் சில பேர். சுய லாபத்துக்காகவும் சுய இதுக்காகவும் அவனுக்கு அறிவு எடுத்து, ஏன்னா அவனுக்கு அறிவுக்கு நாலேஜ் கிடையாது, அறிவு கிடையாது. இதெல்லாம் பார்த்தான்னா இதையெல்லாம் பார்த்து இவங்க திருந்தலை, பெரியார் அண்ணா இந்த பூமியில் பிறந்த இவங்கெல்லாம் திருந்தலைன்னா இன்னும் வந்து அவர் பண்ணார் இவர் பண்ணார்னு சொல்லிகிட்டு இருந்தான்னா, ஏன்னா அம்பேத்கர் செய்தார். அம்பேத்கரோடைய வ இதை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போனது யார்? கிரவுண்ட் ரூட் வரைக்கும் கொண்டு போகணும்ல. அம்பேத்கர் இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ மராத்திலேயோ பேசியிருப்பார், எழுதியிருப்பார், ஆங்கிலத்தில் எழுதியிருப்பார், புலமை பெற்றவர், எல்லா சட்டத்தை ஏற்றிருக்காரு. அந்த அம்பேத்கரை இப்போ கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது யார்? தலைவர்கள் தான். ஒரு நல்ல வழிகாட்டி, நல்ல தலைவர்கள் அந்த தத்துவத்தை வந்து அப்சர்வ் பண்ணி இவர்கள் தமிழர்களுடைய தமிழர்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்த போதிலும் நல்ல தத்துவங்கள், நல்ல கருத்துக்கள் எங்கே இருந்தாலும் தமிழர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதே மாதிரி தமிழர்கள் கருத்துக்களை எடுத்து சொல்வதற்கு ஆள் கிடையாது. பெரியார் பெரியார் பிறந்த மண்ணுன்னு இவங்க வந்து நக்கல் பண்ணுறான். ஏன்னா பெரியார் இல்லைன்னா நீங்கள்லாம் இன்னும் வந்து உத்தரப்பிரதேசம் நாற்பதாயிரம் வாங்கிட்டு ஓடி போன கதை தான் இங்கேயே இருந்திருக்கும். பெண்கள் படித்திருக்க மாட்டார்கள், பெண்களுக்கு இவ்வளோ சம உரிமை கிடைச்சிருக்கு அப்படின்றது இந்த திராவிட ஆட்சி, திராவிட மாடல் தான் அப்படின்றத நம்ம மார்த்தட்டி சொல்லிக்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஏன்னா மோடியால் ஒரு வீடு கட்டுவதற்கு பணம் கொடுக்க முடியலை. ஒரு பிரதமராக இருக்கார், வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுத்தா கள்ளக்காதலனோட ஓடி போயிடுறேன், என் காசை தூக்கிட்டு அக்கௌண்ட்டில் ஒரு போட்ட காசை பெண்களை நம்பி கொடுக்க முடியாத நிலைமை. காரணம் என்ன? அந்த சமூகத்தை அப்படி வைத்திருக்கிறாங்க. ரைட்டா? அவ்வளோ கேடு கேட்டு கேவலமாக வச்சுட்டு இவங்க இங்கே ஆட்சி மாற்றத்தை பற்றி அந்த கேவலத்தை இங்கே கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரன் தமிழ்நாட்டில் புகுத்தணும்னு பார்க்குறான். இங்கே இந்த முட்டாள் சங்கிகள் வந்து ஏதோ வந்து கடவுள் இவர் தான், ஏன்னா இவர்கள் தான் இந்து இந்துத்துவாவுக்கு பிரதிநிதின்ற மாதிரி பேசிக்கிட்டு முட்டாள்தனமாக இருக்கான். இவனும் ஓடி போகிறான். இவன் நாற்பதாயிரம் இங்கே போட்டால் தான் தெரியும் சங்கிகளோட வீட்டிலலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. ஸோ மற்றும் ஒரு இந்த மாதிரியான ஒரு இது வந்து கேவலமான விஷயந்தான். ஒரு மாநிலத்தை குறை சொல்வதற்கோ அந்த ஆட்சியை குறை சொல்வதற்கோ ஒரு பக்கம் இருந்தால் கூட இது இது உண்மையிலே இந்த நாட்டோடைய ஒரு அவச்செயல் தான். நான் ஒரு பக்கம் மோடிக்கு போய் வந்து ஒரு மாலையை போடுறாங்க அங்கே இங்கே ரஷ்யாவில் உயரிய விருதை கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு டேட்டில் இங்கே வந்து போலீஸில் நாற்பதாயிரரூபா போ மோடி அக்கௌண்ட்டில் போட்டு ஜன்தன் அக்கௌண்ட்டில் போட்ட பொம்பளைங்க ஓடி போயிட்டாங்கன்றாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு முரண்பாடாக ஒரு நாட்டில் இருக்குது பாருங்கள். வெளி உலகத்தில் இவர்களை எப்படி பார்க்கிறார்கள், உள்ளுக்குள்ளே இந்த நாட்டுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றது இந்த மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நம்ம வந்து இதுக்காக சொல்லலை, நீ வந்து பா பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சியை வச்சுருக்கீங்க, இது பண்ணணும்னா ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்க. முதல்ல நீங்கள் ஆட்சிக்கு வந்த இடத்துல உங்கள் மக்களை நல்லபடியாக படிப்பறிவோட பெண்களை கௌரவமாக வாழ்வு வாழ் வாழ வைப்பது எப்படின்னு சொல்லி தென்னிந்தியாவிலேருந்து கற்றுட்டு போய் முதல்ல அங்கே செஞ்சு தொலைங்க. செஞ்சு ஒரு பத்து வருஷம் கழித்து இந்த பக்கம் வாங்க, அதுக்கப்புறம் மக்கள் உங்களை அங்கீகரித்தா அப்புறம் பார்க்கலாம். ரைட்டா? சும்மா கேடு கெட்ட கேவலமான நீங்கள் ஆட்சி செய்கிற இடத்துல பூரா துப்பாக்கு ஒரு வேலை தான் நடக்குது. அதுட்டு நீங்கள் வந்து திராவிட ஆட்சியை பற்றி குறை சொல்கிறீங்க. உங்கள் சங்கிகளும் சங்கி சார்புகளும் இப்போ இருக்குது. சில அமைப்புகள் ஜாதி அமைப்புகள் இருந்துக்கிட்டு வந்து திராவிட ஆட்சிகளை குறை சொல்லிவிட்டு தமிழர்களை குறை சொல்லிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள் மக்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.